அனைவருக்கும் அன்பான வணக்கம். திருப்பதியில் நடக்கக்கூடிய வைகுண்ட துவார தர்ஷன், அதாவது சொர்க்கவாசல் திறப்பு, அதுக்கு வந்து ஃபஸ்ட் 3 டேஸ், December 30, 31st, January 1st, இந்த 3 நாளைக்குரிய FREE Dharshan டிக்கெட் வந்து நம்ம புக் பண்ணிக்கிறதுக்கு டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. இதுக்கு ஒரே நிமிஷத்தில் புக் பண்ணிடலாம். கூகுளில் போங்க, டிடிடி சேவா, அதை அஃபிஷியல் வெப்சைட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் உள்ளே போனோன்னே ஃபஸ்ட் ஆப்ஷன் வைகுண்ட துவார தர்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபோன் நம்பர் என்ட்ரி பண்ணிக்கோங்க. ஓடிபி வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கண்டினியூ கொடுத்துருங்க. ஒரு ஃபோன் நம்பருக்கு நாலு பேரோட டீட்டெயில் போட்டுக்கலாங்க. அதான் மேக்ஸிமம். ஒருத்தர், ரெண்டு பேர், எத்தனை பேர்த்துக்கு வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நம்ம நாலு பேரோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு செலக்ட் தர்ஷன் டேட்னு கீழே வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆல் டேட்ஸ்னு வரும். அதை கொடுத்துருங்க. அப்போ தான் வந்து மூணு டேட்டுமே செலக்ட் ஆகும். அதில் ஏதாவது ஒரு டேட்லேயாவது கிடைக்கிறதுக்கு பாசிபிள் இருக்குது. டேட் அண்ட் டேட்டும் டைமிங்கும் நம்ம செலக்ட் ஆகிட்டோம்னா நமக்கு மெசேஜ் வந்துடும். December 1 evening 5 o'clock வரைக்கும் தான் அப்ளை பண்ண முடியும். சீக்கிரம் அப்ளை பண்ணிக்கோங்க. நம்ம டீட்டெயில்ஸ்லாம் வந்துடும். செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது கரெக்ஷன் இருந்ததுன்னா எடிட் ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. மறுபடியும் மாற்ற முடியாது. ஒன்ஸ் எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கீழே கண்டினியூ சப்மிட் இருக்கும். அதை கொடுத்துருங்க. அவ்வளோதான், அப்ளை பண்ணியாச்சு. டிசம்பர் 2 ரிசல்ட் வந்துடும்.